கொக்கிய காணோம். கொக்கி எங்க? இயற்கை வாங்க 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 வாங்க. அக்காவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா எல்லாரும்? ஆ லக்ஷ்மி வாங்க. லக்ஷ்மி என் கண்ணாடி வார். லக்ஷ்மி நெளிச்சுட்டு ஓரத்தில் வைக்காம. ஐயோ கண்ணாடி போச்சு. லூசு. இன்னி போனா அவ வைபா புதுசாக போடுங்க பாட்டின்றோம் கண்ணாடியை. இப்படி நெளிச்சு வச்சிருக்கேன் நான் மெண்டலு. ஒரு லூசு வேறு நெளிச்சு வச்சிருக்கேன் போட்டு. ஏன் இப்படி பண்ணுறேன் நான்? உள்ளே போகணுமே, போக மாட்டேன். இன்னைக்கு போகணும் அரவிந்த். அரவிந்துக்கு போய் இதையும் தட்டி விட்டுட்டேன், ரெண்டையுமே தட்டி விட்டுட்டேன்.
ஆ நிற்கிது. அதெல்லாம் நைட்டு வச்சு செய்வோம். இல்லை நிற்கிது என் லைவு. நைட்டு வச்சு செய்வோம், இப்போ செய்ய வேணாம். நைட்டு வச்சு செய்வோம் மொத்தமாக. வேற என்ன சொன்னா என்னைய? ஏன் நிற்கிது என் லைவு? வேற என்ன சொன்னா? வேற என்ன சொன்னா? நான் பார்க்கும்போது கிளவின்னு சொன்னான். அது வேலையை காட்டுது. சரிப்பா, நான் போயிட்டு வரேன். நைட்டு பதினோரு மணிக்கு வாங்க. பெரிய பெரிய இதெல்லாம் இருக்குது, பேச்செல்லாம் வாங்க. எல்லாமே பேச.